அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது தமிழகத்தில் பிரிவினைவாத தலைவர்கள் வெறுப்பை விதைக்கிறார்கள் என்று பாரதிய ஜனதா த பாரதிய ஜனதாவின் தேசிய மகளிர் அணி தலைவியும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எனது அன் ஆருயிர் சகோதரி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் கூறியுள்ளார். நாம் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பாரதிய ஜனதாவின் அரசியல் ஆட்டம் ஆரம்பம் என்று முகநூல் பதிவிலே வெளியிட்டு, அதன் தொடர்ச்சியாக வடமாநில தொழிலாளர்களை தமிழகத்தில் வாக்காளர்களாக சே வாக்காளர்களாக சேர்ப்பதற்கு பாரதிய ஜனதா அரசு முடிவெடுத்துள்ளதாக நாம் தெரிவித்திருந்தோம். நாம் வட மாநிலத்தவர்கள் இங்கு வந்து வேலை செய்வதோ இல்லை இங்கு வந்து பிழை பிழைப்பதோ தொழில் செய்வதோ அதை நாம் வெறுக்கவில்லை. அதே நேரத்தில் அவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கக்கூடாது என்பதுதான் நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும். அதே போன்று இந்தியாவில் பிறந்த ஒவ்வொருவரும் எந்த மாநிலத்திலும் தேர்தல் தேர்தலில் வாக்களிக்கலாம், வாக்காளர் அட்டை பெறலாம் என்று அன்பு சகோதரி ஆருயிர் அக்கா வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் கூறியுள்ளார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மகாராஷ்டிராவிலே புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர் ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராகி உள்ளார் என்று தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே நம்முடைய தமிழர்கள் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களையும் ஆள வேண்டும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும். அதற்கு உதாரணமாக இரண்டு முறை இந்தியாவை மூன்று முறை இந்தியாவை ஆளும் தகுதி நம்முடைய தமிழர்களுக்கு கிடைத்தது. அதில் இருமுறை ஒருவர் வேண்டாம் என்று மறுத்தார். ஒருவரை ஒருவர் பிரதமராவதை இன்னொருவர் தடுத்தார். இதுதான் தமிழகத்தினுடைய வரலாறு. அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தற்பொழுது நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர்களால் வெற்றி பெற முடியாது என்ற சூழ்நிலையில் வட மாநிலத்தவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்தால் பாரதிய ஜனதா தலைமையிலான அரசில் வெற்றி பெறலாம் என்று அவர் கருதுகின்றார். உங்களுடைய பகல் கனவு கனவாகவே இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இதே போன்று நாம் பல்வேறு உதாரணங்களை கூறலாம். தற்பொழுது வட மாநிலத்தவர்களால் தமிழர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். கொலை சம்பவம், குற்ற சம்பவங்களில் பல்வேறு பல்வேறு குற்றச்சம்பவங்களில் தொடர்ந்து வடமாநிலத்தவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தொடர்ந்து நாம் கூறி வருகின்றோம். அதற்கு உதாரணமாகத்தான் அன்பு சகோதரி அக்கா அவர்கள் வட மாநிலத்தவர்களை சேர்த்து தமிழர்களை விரட்டி அடிப்போம் என்று எண்ணுகின்றார் என்று எண்ண தோன்றுகின்றது. ஆகவே தமிழக மக்களே, தொடர்ந்து இதுபோன்று பேசி வரும் தலைவர்களை தாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே குஜராத்திலிருந்து வந்து நம்மையெல்லாம் விரட்டி அடித்து அவர்கள் தனியாக சொந்தமாக அனைத்து தொழிலும் செய்து வருகிறார்கள். நாம் அவர்களிடம் அடிமைத்தனம் அடிமைத்தனமாக பணியாற்றி வருகின்றோம், வேலை செய்து வருகின்றோம். அதே போன்றதொரு நிலைமை தற்பொழுது நிகழக்கூடாது என்பதற்காகவே இது போன்ற கருத்துக்களை சமூக வலைதளங்கள் மூலமாக தமிழக மக்களாகிய உங்களுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தொடர்ந்து தெரிவித்து வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மேலும் மேலும் இது போன்றதொரு சம்பவங்களை தொடர்ந்து நாம் நம்முடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் தேர்தல் ஆணையம் வட மாநிலத்தவர்களை தமிழகத்தில் வாக் வாக்காளர்களாக சேர்க்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.